Chengalpattu மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் கோவையைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் மூன்று பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகள் தமிழக மாணவ மாணவிகளின் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாள்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சப் ஜூனியர் பிரிவில் நடைபெற்ற இப்போட்டியில் கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி, சேலம், சென்னை, கோவை என தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் கோவையில் இருந்து சுமார் இருபது பேர் கலந்து கொண்டு ஃபாயில், சேபர், எம்பி ஆகிய மூன்று பிரிவின் கீழ் நடைபெற்ற போட்டிகளில் பங்கு பெற்றனர். இதில் பள்ளி மாணவர்கள் நிவான், ஜெகநாதன், சர்வேஷ், அஸ்வந்த் ஆகிய மூவரும் எம்பி பிரிவில் மூன்று வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். கடுமையான சவால்களுக்கு இடையே மூன்று வெண்கலம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களை கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தினர் மற்றும் மாணவர்கள் பெற்றோர்கள் வரவேற்றனர். இதில் கோவை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வாள்வீச்சு விளையாட்டு அணியின் மேலாளர் அமிர்தராஜ், பயிற்சியாளர்கள் பிரபு, சரவணன் மற்றும் நிர்வாகிகள் சிவமுருகன், விமல் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என் பேர் நிவான். நான் வந்து கேசர் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். அஞ்சாவது கிளாஸில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆகி Tamil Nadu state fencing sub junior இதில் டீம் எப்பி டீம் இவெண்ட்டில் ப்ரான்ஸ் அடிச்சிருக்கோம். கோச்சஸ், டீம் மேனேஜர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நன்றி, இப்படி ஜெயிக்க வச்சதுக்கு, ட்ரெயின் பண்ணதுக்கு.
நான் வந்து அஸ்வத், கேம்ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் எயித்து படிக்கிறேன். நான் வந்து ச sub junior state fencing டிஸ் ஃபென்சிங் மேட்சுக்கு போயிருந்தேன். சென்னை தாம்பரத்தில் நடந்தது. அங்கே ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அதில் எப்பி டீம் ஈவெண்ட்டில் நாங்கள் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்கோம். நான் நான் வந்து எங்கள் டீம் மேனேஜர் அமிர்தராஜ் சாருக்கும், நான் எங்கள் டீம் கோச்சஸ் சரவணன் சார் மற்றும் பிரபு சாருக்கும் thanks தெரிவிச்சுக்கிறேன். மேட்சஸில் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க.
வணக்கம், என் பேர் சர்வேஸ் கேஎல். நான் பிஎஸ்டிஆர் கே ஸ்கூல்ஸில் எட்டாவது படிச்சுட்ருக்கேன். ஒன் இயராக ஃபென்சிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நான் தமிழ்நாடு state sub junior champ fencing சாம்பியன்ஷிப்புக்கு பார்ட்டிஸ் போய் நாங்கள் எப்பி டீம் ஈவெண்ட்டில் ப்ரான் ப்ரான்ஸ் அடிச்சிருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு என் எல்லா டிஸ்ட்ரிக், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கும் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய டீம் கோச், டீம் மேனேஜர் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.